சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எதற்காக, என்ன காரணம், அவரது உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்து அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பேற்றார். அதற்கு பிறகு அதிமுகவை மீட்டெடுப்பதற்காக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற பெயரில் ஓபிஎஸ் அவர்கள் செயல்பட்டு கடந்த 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு இரண்டாவது இடத்தையும் பெற்றார். தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவின் கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையா என்ற பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்களில் கடந்த 2 நாட்களாக வைரலாக பரவியது. ஆனால் நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம், ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவின் கூட்டணியில் தான் இருக்கிறார், நிச்சயம் அவர் வருகின்ற சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவார் என்பதையும், அவர் புதிதாக ஒரு கட்சியை தொடங்கியுள்ளார், எம்ஜிஆர் அண்ணா முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ளார், தேர்தல் ஆணையத்திடம் பதிவு செய்துவிட்டார் என்ற தகவலையும் நாம் முதலாவதாக பதிவு செய்திருந்தோம். அது உறுதியான தகவலாக சமூக ஊடகங்களிலும் பரவியது. தற்பொழுது எதற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தியை நாம் விசாரித்த பொழுது அவரது உடல்நிலை தற்பொழுது முதுகு வலியின் காரணமாக மிக மோசமாக இருப்பதாகவும், வருடம் வருடம் ஆயுர்வேதை செய்வதற்காக அவர் கோவையில் உள்ள ஒரு சித்த மருத்துவமனைக்கு செல்வார் என்றும், ஆனால் கடந்த 2 வருடங்களாக அவர் செல்லவில்லை, இதனால் அவரது முதுகு வலி அதிக அளவில் இருந்துள்ளதாகவும், தற்பொழுது அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வந்த பிறகு அவரை சந்திக்காமல் கோவையில் அவர் எப்பொழுதும் போல வருடம் வருடம் செல்லக்கூடிய அந்த ஆயுர் சிகிச்சைக்கு சென்றதன் காரணமாக தற்பொழுது அங்கேயே கடந்த 3 நாட்களாக தங்கிவிட்டார். இதற்காகத்தான் அமித்ஷாவை சந்திக்க முடியவில்லை என்ற தகவலையும் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் இதனால் சமூக வலைதளங்களில் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் என்ன கூறுகிறார்கள்? அமித்ஷாவை ஓபிஎஸ் சந்திக்கவில்லை, அதனால் பாஜகவிலிருந்து ஓபிஎஸ் நீக்கப்பட்டு விட்டார், அவரை விரட்டி அடித்து விட்டார்கள் என்று பலரும் கூறி வருகிறார்கள். ஆனால் அது நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அமித்ஷாவிற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். தொடர்ச்சியாக பாஜக எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை, ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவின் கூட்டணியில் இல்லை என்பதை வெளியிடவில்லை. தற்பொழுது வரை பாஜகவின் கூட்டணியில் புதிய கட்சியின் தலைவராகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் செயல்பட்டு வருவதாக தற்பொழுது ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர் சுரேஷ் என்பவரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலை நாம் பார்க்கிறோம். நாளை காலை சென்னை வந்து விடுவார், அதற்கு பிறகு அரசியல் பயணம் மேற்கொள்வார் என்ற தகவல் வெளியாகி.